உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
நம்ம சுத்திகரிக்கிறார். சுத்திகரிச்ச பிறகுதான் அந்த பிள்ளை வளருவதற்குண்டான வளர்ச்சியுடைய அடிப்படைகள் பேசப்படுகிறது இல்லையா? அப்போ தேவனுடைய வசனத்தை கேட்கிற என் சகோதர சகோதரிகளே, நீங்க என்ன பண்ணுவா? தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு தீவிரமாக இருக்கணும். எதுல? சண்டை போடுறதுல இல்ல, வாக்குவாதம் பண்றது இல்ல, தேவ வார்த்தைகளை கேட்கறது என்ன பண்ணும்? ஏன்னா இனி வரக்கூடிய காலம் அதை அப்படிதான் நம்ம இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க முடியாது. ஏன்னா காலங்கள் மிகவும் கொடூரமான காலங்கள் இருக்குது. அப்ப இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்குதுன்னு பாருங்கள். அப்ப கடவுளுடைய வருகைக்குண்டான அடையாளம் இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணுது? தெரிகிறது. அப்ப முடிந்த அளவுக்கு நம்மளால என்ன பண்ணணும்? சபையோடு கூட இணைந்து எவ்வளவு ஊழியங்கள் செய்ய முடியுமோ, எவ்வளவு ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று அறுவடை செய்ய முடியுமோ, அந்த அறுவடைக்குள்ள நம்ம என்ன பண்ணணுங்க? கால் ஊனி நிக்கணும். அப்போ கால் ஊனி நிக்கணும்னா முதல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்டான தீவிரத்தை நீ என்ன பண்ணணும்? சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு இதோடைய பிரச்சனையுடைய தீவிரமே தெரியாம நீ என்ன பண்ற? சீரியஸ் புரியாம டாக்டரை போனா சொல்லுவாங்க, இப்பவுமே நீங்க பண்ணலாம் உங்க நிலைமை என்ன ஆயிடும்? சீரியஸ் ஆயிடும் இல்லையா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவனுக்கு சீரியஸ் ஆகுதோ இல்லையோ, நீ இப்பவுமே ஒழுங்கா எனக்கு ஊழியம் செய்யலைன்னா கடைசி காலத்துல ஊழியம் செய்ய முடியாதபடி ஒரு சீரியஸ் வந்துருன்றாரு. என்ன வந்துருன்றாரு? அப்போ தேவ வார்த்தைகளை கேட்கிற அந்த வசனம் சொல்லுது பாருங்க, என் பிரியமான சகோதர
சகோதரரே, யாவரும் தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
கேட்பதற்கு பேசுவதற்கு பொறுமையாகும். எப்படிங்க கோபிப்பதற்கு எப்படி இருக்கணுமா? சிந்தித்து யோசித்து கோவப்படுறது அர்த்தமா இல்லையா என்பதை நீ என்ன பண்ணணுமா? செயல்படணும். இப்ப நான் உங்களுக்கு இது வர்ற காரியத்துக்காக வந்துடுறேன் பாருங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருங்க? எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும்
அழுக்கைய ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில்.
கவனிங்க, இதெல்லாம் ஒளிஞ்சாதான் உள்ளத்துக்குள்ள யார் வந்து தங்க முடியுமா? உன் இருதயத்துக்குள்ள ஆண்டவர் வாசம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், உன் இருதயத்துக்குள்ள கர்த்தர் வந்து நிலை கொண்டு இருக்க வேண்டும் என்று சொன்னால், உனக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கும் கொடிய எதற்குமே சமரசமாகாது. துர்குணம் என்ன பண்ணாதுங்க? எதற்குமே சமரசம் ஆகாது. அதுவா தனிஞ்சாதான் அதுக்கு சமரசம். அதுவா தனிஞ்சாதான். அது வரைக்கும் என்ன பண்ணாது? அது சில சில துர்க்குணம் என்ன பண்ணும்? சில வருஷங்கள் வரைக்கும் பின்தொடரும். நம்ம சொந்தக்காரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்கள்? நம்மக்கிட்ட எப்பயோ சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த சண்டை பிள்ளை காதில் வரைக்கும் ஊதிட்டு இருப்பாங்க. எதுக்குல்ல தெரியுமா உங்களுக்கு? அந்த பிள்ளை நம்மளை பார்க்கும்போது எப்படி பார்க்கும்? டே நான் உன் சித்திடா, டே நான் உன் மாமாடா, டே நான் உன் அத்தைன்னு சொன்னா அது என்ன பண்ணும்? இப்படி பார்க்கும். எங்கள் அம்மா உங்ககிட்ட பேச கூடாது சொன்னாங்க, போங்க சொல்லுமா. அப்போ இந்த குணம் எங்கு விதைக்கப்படுகிறது இல்லையா? அவன் தலைமுறையை பாதிக்கிறது, உன் பிள்ளைகளை பாதிக்கிறது. அதை நான் எப்போ சொல்லுவேன், நீ ஜெபிக்கிற மகளாக இருந்தனா உன் பிள்ளைக்கு என்ன பண்ணணும்? அந்த ஜெபத்தோடு உன் பிள்ளைக்கு நீ கொண்டு வரணும். அது வர மாட்டேங்குது, அது இது பண்ண, இந்த சின்ன வயசுல நீ விட்டுட்டேன்னா பெரிய வயசுல எப்படி பிள்ளையை பிடிக்க முடியும் இல்லையா? இன்னைக்கு எந்தெந்த பிள்ளைக்கு எங்கெங்க இருக்குது நம்ம பார்க்குறோம், எப்படி எப்படி நிலைமையில இருக்குது நம்ம பார்க்குறோம் பிள்ளைகள். அப்போ தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுங்க? துர்க்குணம். என்ன குணம்? ஒளி. அங்க பாருங்க, துர்க்குணத்தை அங்கதான் வைக்கிறார் புள்ளி. எதை வைக்கிறார்? துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு கமா போடுறாரு. என்ன பண்றதுங்க? ஒழித்து விட்டு இனி அது உனக்கு வேணான்னு சொல்லி ஒரு கமா வைக்கிறார். அந்த கமால இருந்தா ஒரு புள்ளியை கர்த்தர் ஆரம்பிக்கிறார் இல்லையா? அப்ப இன்னைக்கு இயல்பான மனுஷனுடைய வாழ்க்கையில சில பேரை பார்த்தீங்கன்னா இன்னும் கணவன் மனைவி கூட சண்டை போட்டு இன்னும் சேராம பல குடும்பம்லாம் இருக்குது இல்லையா? எதனால? அந்த துர்குணத்தினால. சில சபைக்குள்ள சில ஊழியர்களுக்குள்ள நம்மளால என்ன பண்ண முடியல, இதாக முடியல. காரணம் பாருங்க, நம்ம எப்படி எவ்வளவு காரியத்துக்குள் நம்ம வளர்ந்து கொண்டிருந்தாலும் நமக்கு முதலாவது என்ன பண்ணணுங்க? பொறுமை, தாழ்மை, கீழ்ப்படிதல், தேவ வார்த்தையை ஏற்றுக்கொள்வது, சகிப்புத்தன்மைகள், இதெல்லாம் கிறிஸ்துடைய பிள்ளைக்குழி வளரும் போது உன் வாழ்க்கை என்ன பண்ணுங்க? இன்னும் பிரகாசம் உள்ளதாக அது காணப்படும். நம்ம ஒரு காலகட்டத்தில் கோவப்பட்டு எரிச்சல் அடைஞ்சு அதெல்லாம் உண்மை, அது யாராலையும் என்ன பண்ண முடியாது. ஆனால் இப்போ நம்மளை மாற்றணும்னு நம்ம நினைக்கிறோம். எப்படி மாற்றுவ? தேவ வார்த்தை கேட்டால் தானே மாற்ற முடியும். தேவனுடைய ஆலயத்தில் வந்து அவரை துதிச்சாதான் அந்த கிருபை கிடைக்கும், அந்த அபிஷேகம் கிடைக்கும், அந்த வல்லமை கிடைக்கும், அந்த ஆறுதல் கிடைக்கும். அப்போ கிடைக்க கிடைக்க என்ன பண்ணுறதுக்கு என்னுடைய கோபத்துடைய முகங்கள் சாந்தத்தின் முகமாக மாறுது. எப்படி மாறுது? அப்போ முதலாவது நம்ம என்ன பண்ண, துர்க்குணத்தை ஒழித்து விட்டு என்ன பண்ணு, கிட்டே வரக்கூடாது. உங்க பிள்ளைங்களுக்கு நீ நெஞ்ச உதைப்பீங்களா?
ஏய், இந்த மாமா சரி கிடையாதுடா, இந்த பாட்டி சரி கிடையாதுடா, இந்த சபை சரி கிடையாதுடா அப்படி சொல்லுவோமா? அப்போ நாளைக்கு அதை என்ன பண்ணும்? அது பிள்ளைக்கு விதைக்கும். இந்த குணம் எப்படி பாத்துங்க, அப்படியே சங்க தலைமுறை தலைமுறை அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ அதை முற்றுப்புள்ளி நம்ம என்ன பண்ணணும்? வைக்க வேண்டும். அங்க சொல்லப்படுது பாருங்க. அடுத்தது
உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயோ
நாட்டப்பட்டதாகியும்
உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க
உங்கள் ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமை உள்ளதாக
வல்லமையுள்ளதாய் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வசனத்திற்கு சொல்றாரு. வசனம் முரட்டாட்டமா தான் வரும், அப்படிதான் அர்த்தம். வசனம் ஈட்டிய போல தான் குத்தும். வார்த்தை ஒன்று என்ன பண்ணும்? காயப்படுத்துற மாதிரி தான் வரும். ஆனா நீ அதை எப்படி ஏத்துக்கணுமா? சாந்தமாக சமாதானமாக அதை ஏற்றுக்கொண்டு அடுத்து அங்க சொல்லுது, அல்லாமல்
அல்லாமலோ நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு
நீங்கள் உங்களை வஞ்சியாதபடி, நல்லா கவனிங்க, உங்களை வஞ்சியாதபடி
திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல
திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல அதன்படியே.
செய்கிறவர்களாயும் இருங்கள்.
அவ்வளவுதாங்க. என்ன சொல்லப்படுது பைபிள்? சரி, இப்ப இந்த வசனம் என்ன நமக்கு சொல்லுது? பைபிள்ல என்ன சொல்லி கொடுத்துருக்கு? ஆதியாகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிற அந்த 66 புஸ்தகம் நமக்கு என்ன சொல்லுது? அப்ப அதன்படி நம்ம நடக்கிறோமா? அதன்படி விட்டு கொடுத்துருக்கிறோமா? அதன்படி கீழ்ப்படிஞ்சிருக்கிறோமா? அதன்படி நம்ம செயல்படுகிறோமா? அதற்கேற்ற குணங்கள் தன்மைகள் நம்ம கிட்ட இருக்குதா? இதையெல்லாம் நீங்க என்ன பண்ணுமா? வசனத்தை படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு தரிசனத்தை காட்டுறதோ வெளிப்பாடுகள் காட்டுறதோ உனக்கு உண்டான காரியத்துக்கு சார். நான் திரும்ப சொல்லுவேன், ஆவியானவர் வந்து பேசுகிற தன்மைகளை நான் உங்களுக்கு திங்கக்கிழமை டீச்சிங் எடுக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள உங்களால் உள்ள நுழைய முடியும். எப்படி நம்ம ஆண்டவர் பேசினா அந்த ரிஷி பண்ண முடியும். நல்லா கவனிச்சுங்க. சாமுவேல் ஆலயத்துல தான் இருந்தான். இருந்தானா இல்லையா? பல வருஷமா இருந்தான், பெரியவனா இருந்தான் இல்லையா? ஆனா அவனால ஏன் தேவ சத்தத்தை கவனிக்க முடியல? இருக்கு இல்லையா? தேவ சத்தத்தை ஏன் கவனிக்க முடியல? அந்த தேவ சத்தம் யாருக்கு தெரியுது? அவன் யாரு? தேவனுடைய ஊழியக்காரன், தீர்க்கதரிசி. அப்போ முதலாவது தேவன் யாருக்கு கேட்கிற குரல்? ஆலயத்திலிருந்து நீ தேவ பிரசங்கத்தை கேட்டாலும் ஜெபம் கேட்டாலும் அவர் பேசுகிற குரல் உன்னால என்ன பண்ண முடியாதுங்க. அது என்ன குரல் நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில என்னன்னா, சத்துரு பேசுகிறதையும் கடவுள் பேசுகிறான்னு நம்ம நினைக்கிறோம். அங்கதான் பிரச்சனை. ஒளி தூதன் என்ன பண்ணுவாங்க? திட்டம் அப்படியே பேசுவான். சாத்தா என்ன பண்ணுவான்? திட்டம் உன் குரல்ல பேசுவான். அந்த குரலுடைய ரகசியத்தை அறியணும், அந்த குரலுடைய தன்மை அறியணும். அப்போ இந்த இருதயம் என்ன பண்ணுதுங்க? நான் ஏற்கனவே தங்கி பதுக்கி வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா? சொல்றது புரியுதுங்களா? ஏற்கனவே சில பிரச்சனைகளை நான் பதுக்கி இருதயத்துல வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த இருதயத்துல வச்சு அந்த பதிவு என்ன பண்ணுது? பிசாசானவன் எனக்கு வெளியே காட்டுறான். ஏன்னா நான் பதுக்கி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா? அது என்ன பண்ணுதுங்க? நான் ஜெபிக்கும் போது அந்த அந்த நுகம் போல என்கிட்ட எனக்கு ஏற்கனவே அந்த பிரச்சனைகள் வெளியே போயிருந்தேன்னா அது உள்ளே வராது. எனக்கு ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே எனக்கு அந்த சந்தேகம், அந்த பிரச்சனை குள்ளுக்குள்ளேயே இருக்கும்போது நான் எப்படி இருக்கிறேனோ அப்படிதான் என் முக தோற்றம் காட்டும். அங்கே வசனம் அதான் சொல்லுது. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அது 23 சொல்லுது பாருங்க.
எண்ணத்தினால் எனில் ஒருவன் திருவசனத்தை கேட்டு அதன்படி செய்யாதவனானால் கண்ணாடியிலே சுபாவ முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான்.
எண்ணத்தினால் இனி ஒருவன் கண்ணாடியிலே தன்னுடைய இது எது சொல்லுது? இப்ப நான் சொன்னது கரெக்டு தானே? நீ வசனத்துப்படி நடக்கலைன்னா உனக்குள்ள இருக்கிற முகம் சுயம் என்ன பண்ணுது? காட்டு. அப்ப சத்துருவன் என்ன பண்றான்? யூஸ் பண்றானா? நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மகா வல்லமை உடையவர். யாரு இல்லையா? அவர் பிறக்கும் போதே பல குழந்தைகளை கொலை செஞ்சான் எல்லாரும். ஆனால் அதை மீறி உலகத்தை அவர் என்ன பண்ணாரு? வந்தார். வந்தவர் எப்பொழுது பிதாவுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணிக்க ஆரம்பிச்சாரோ அங்கே யார் வரா? சோதனைக்காரன் வரானா? ஏன் அவர்கிட்ட போய் சோதனைக்காரன் வரணும்? அவர் கடவுள் தானே, கடவுள் தானே. சோதனைக்காரன் வந்து எப்படிப்பட்ட தரிசனத்தை வெளிப்பட காட்டுறான்? எதை காட்டுறான்? இதெல்லாம் பைபிள்ல இல்லாததை இருக்கிறதை போல காட்டுறான். எதை காட்டுறான்? பைபிள்ல இல்லாததை இருக்கிறதை போல காட்டுறான். அங்க என்ன பண்ண, கல்ல அப்பமாக்கி சாப்பிடுன்னு எங்கேயும் பைபிள்ல போட்டிருக்கா? அங்க என்ன பண்ணிருக்கு? ராஜ்யம் பெருசுன்னு எங்கேயே காட்டப்பட்டிருக்கா? அப்போ இல்லாததை காட்டக்கூடிய தன்மையுடையவன் யாரு? அப்போ அந்த இல்லாததை காட்டக்கூடிய தன்மைக்கு நீ பார்த்த பிறகுனால உன்னுடைய எண்ணங்கள் எப்படியாவது, இது கடவுள் என்னோடு கூட பேசினார். இதான் கவனிக்க நீங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் நான் வளர்றதுக்காக சொல்றேன். ஏன்னா நம்ம நிறைய காரியங்களை ஜெபம் பண்றோம், எல்லாம் பண்றோம், எல்லாமே போயிட்டு இருக்கோம். ஆனா எப்படி ஆண்டவர் பேசுவார், எப்படி நமக்கு வெளிப்படுத்துவார், எப்படி நம்மளோட இடைப்படுவார்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சப்போஸ் சரி ஓகே உங்களுடைய டைரக்ஷனுக்கு வந்தா கூட எல்லாமே தெரிஞ்சிட்ட பிறகு ஏன் உன்னால் சைன் பண்ணி மேலே முன்னேற முடியல? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இதெல்லாம் நான் பார்த்துட்டேன்னா உன் ஊழியம் வளர்ந்துருக்கணும், உன் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்துருக்கணும். நீ பலருக்கு போய் என்ன பண்ணிருக்கணும்? பல இடத்துல என்ன பண்ண, உன்னை ஊழியக்காரராக கர்த்தர் அங்கீகரிச்சுக்கணும். அப்படி அங்கீகரிக்கக்கூடியதா அந்த வெளிப்பாட்டுக்குண்டான தரிசனத்தை கர்த்தர் காட்டுவார். அந்த டிஃப்ரெண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை வந்து திரும்ப சொல்லுகிறேன், இது கர்த்தருடைய வார்த்தைகள் பேசுகிறேன், யாருடைய இருதயத்தையும் காயப்படுத்தல, எல்லா இருதயம் மாற வேண்டும் என்பதற்காக பேசுறேன். இப்ப இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட ஏன் சத்துரு போறான் இல்லையா? அந்த வசனத்துல பாருங்க, நான் லூக்கா 4ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை முதல் வாசிங்க.
இயேசு பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த ஆவியினாலே
இயேசு கவனிங்க, எதனால் நிரப்பப்படுறாரு? எதனாலங்க? நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
எந்த சூழ்நிலை ஆண்டவர் வந்து நம்மக்கிட்ட இறங்கி பேசுவார், எப்படிப்பட்ட மனுஷங்கிட்ட பேசுவார், எதன் மூலமாக பேசுவார்? இப்போ பரிசுத்த ஆவி வந்துச்சுன்னா பேசிடுவாரா? அது ஒரு பாயிண்ட் இருக்கு. பரிசுத்த ஆவி வந்த பிறகு எப்படி பேசுவார், எப்படி நடந்து கொள்வார், இது ஒரு காரியம் இருக்கு. இப்போ பரிசுத்த ஆவினால் நிறைந்தவராக
யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு.
இப்போ லைஃப் எப்படி ஆகுது? லைஃப் எப்படி ஆகுது? எது வந்த பிறகு? அப்போ முதல் பரிசுத்த ஆவி வந்த பிறகு உடனே எனக்கு என்ன கிடையாது? வல்லமை கிடையாது, பிளஸ்ஸிங் கிடையாது, ஆசீர்வாதம் கிடையாது, எதுவுமே கிடையாது. எனக்கு அபிஷேகம் வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கை என்ன பண்ணுதுங்க? என்னை வறண்ட இடத்துக்கு கொண்டு போகுது. ஏன்னா நான் வறண்ட நிலத்துல இருந்து என்னை எப்படி உருவாக்குகிறார். என் ஆவிக்குரிய அனுபவத்தை முதல்ல என்ன பண்ணாங்க, எடுத்துட்டு மேலே கொண்டு போய் ராஜா கோபுரத்தில் கொண்டு போய்க்கல. நிறைய ஊழியக்காரங்களுடைய பேக்ரவுண்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, கேட்டுறீங்க இல்லையா? ஒரு பாட்டு பாடினவர் என்ன சொன்னார், நான் டெல்லியில் பிச்சை எடுத்தேன்னார். அது கடவுளுக்கு தான் தெரியும், அது வேற இல்லை இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருடைய காரியம் என்ன சொல்லுவாங்க, நான் இப்படி இருந்தா அப்படி இருந்தா நம்ம சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவினால் நிறைந்தவராங்க. கவனிக்கணும், எது நிறைந்தவரா? இப்ப நீங்க எல்லாரும் எதுல நிறையிறீங்க? அப்போ உங்க வாழ்க்கை முதல்ல எங்க போகுது இல்லையா? வனாந்தரத்தில் கொண்டு போகப்பட்டார். எங்க கொண்டு போகப்பட்டார்?
வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு.
எங்க வனாந்தரத்துல தான் சோதனையே ஆரம்பிக்குது. எங்கங்க? அப்ப ஆவிக்குரிய சபைக்குள்ள சோதனை கிடையாது, கவனிக்கணும். ஆவிக்குரிய சபைக்குள்ள உனக்கு ஒரு சோதனை வருதுன்னா நீ இன்னும் பரிசுத்த ஆவிய பூரண நிறைவில்லைன்னு அர்த்தம். உன் வாழ்க்கை எங்கன்னா வெளியுடைய வனாந்தரம் தான், குடும்பத்துடைய வனாந்தரம் தான், உறவுகள் மத்தியில் இருக்கிற வனாந்தரம் தான், வாழ்க்கையில ஒரு கொண்டான வனாந்தரம் தான். ஆனா ஆவிக்குள்ள வந்துட்டுனா ஊழியத்துக்குண்டான அந்த வனாந்தர பாதை என்ன பண்ணுங்க, முள்ளா இருந்தாலும் நீ போய் மிதிக்க மிதிக்க அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, அறுவடைக்குண்டான விதைகளாக மாறும். அது ஆவிக்குரிய திருச்சபைக்குள் தேவ ஆவியினர் கிரியை செய்யக்கூடிய காரியம்.